கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ Miracle Ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுதோறும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்தாவின் தப்பன் உங்களோட பேசுகிறாங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொலோசெயர் 3:11 நான் லாஸ்ட்டாக ஒரு செய்தி என்ன கொண்டு ஆவியான உங்களோட பேசியிருந்தாங்க. அதில் வந்து விருத்த சேனம் உள்ளவன் விருத்த சேனம் இல்லாதவன் சொல்லி போட்டிருந்தது. அப்போ விருத்த சேனம் அந்த பழைய ஏற்பாட்டில் விருத்த சேனம் எப்படி பண்ணி கொண்டாங்க, அது விருத்த சேனத்தை வந்து எப்படி ஆண்டவருக்கும் அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி உண்டாச்சு அப்படிங்கிற காரியத்தை என்ன கொண்டு ஆவியானவர் உங்களோட பேசுவாங்க. வசனத்தின்படி நான் சொல்கிறேன். ஆதியாகமம் 17:10, எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாயிருக்கிறதும் நீங்கள் கைக்கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்கும் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளுக்கும் விருத்த சேனம் பண்ணப்பட வேண்டும். அப்போ ஆண்டவருக்கும் ஆண்டவருக்கு தெரிந்து கொண்ட ஜனங்களுக்கும் என்னது ஒரு ரிலேஷன்ஷிப், என்னது உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை தான் என்னது விருத்த சேனங்கிறாங்க. அந்த விருத்த சேனம் அவங்க என்ன சொல்ற, ஆபிரகாமுடைய சந்ததி எல்லாம் ஆண்டவருக்குள்ள தெரிந்து கொண்ட சந்ததி, ஆண்டவருக்குள்ள அவங்கள ஆண்டவர் அவங்களோட என்ன செய்றாங்க, ஆண்டவரோட அரவணைப்புல ஆண்டவருக்குள்ள ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. அப்படின்னு அந்த விருத்த சேனம் பண்ணினாதான் அதுதான் அடையாளம். நீங்க எனக்குள்ள பிள்ளைங்க, எனக்குள்ள ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, அதுதான் உடன்படிக்கை. விருத்த சேனம் பண்றதுதான் உடன்படிக்கைன்னு வேத வசனத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரே சொல்லியிருக்காங்க, கர்த்தரே ஆபிரகாம்கிட்ட சொல்லியிருக்காங்க. அடுத்த வசனம் படிக்கிறேன் பாருங்களேன். அதே 17:11 படிக்கிறேன். உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேனம் பண்ண கடவீர்கள், அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கை அடையாளமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ பழைய ஏற்பாட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, மாம்சத்தின்படி விருத்த சேனம் பண்ணியிருக்காங்க. அது மாம்சனோட தன்னோட சரீரத்தில், ஆண் பிள்ளைங்களோட சரீரத்தில் என்ன செய்யணும், விருத்த சேனம் பண்ணணும். அதுதான் அடையாளம், என்னுடைய பிள்ளைங்க இவங்கெல்லாம் என் ஜனங்கள் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் அப்படின்னு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, ஆபிரகாம்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆபிரகாம் வந்து என்ன சொல்றாருன்னா, அது இது 14 படிச்சிங்க, 14 அதே 17:14 படிச்சிங்கன்னா, நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேனம் பண்ணப்படாதிருக்கிற நுனித்தோல் உள்ள ஆண் பிள்ளையாய் இருந்தால், அந்த பிள்ளையை இருந்தால் அந்த ஆத்துமா என் உடன்படிக்கை மீறினபடியால் என் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் என்றார். கர்த்தரே சொல்றாரு. அப்போ அந்த ஆண் பிள்ளைங்க வந்து விருத்த சேனம் பண்ணாத ஆண் பிள்ளைங்க, அந்த நுனித்தோல்ல விருத்த சேனம் பண்ணாத பிள்ளைங்க என்னோட ஜனங்களா இருக்க மாட்டாங்க, அவர் அவங்க அறுப்புண்டு போவாங்க அப்படின்னு ஆண்டவர் என்ன சொல்றாங்க, ஆபிரகாம்கிட்ட தெளிவா சொல்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் வந்து என்ன செஞ்சாரு, இதே வசனத்தில் இதுக்கு முன்னாடி உள்ள வசனங்கள்லாம் படிச்சீங்கன்னா தெரியும். ஏன்னா அதே 17 ஃபுல்லாக நீங்கள் ஆதியாகமத்தில் படிச்சீங்கன்னா தெரியும். ஆபிரகாம் என்ன செய்வார், 90 வயசுல என்ன செய்வார், அவர் அவருக்கு விருத்த சேனம் பண்ணிக்கிடுவார். அதுக்கப்புறம் அவருக்கு என்னது, அவருக்கு பிறந்த மற்ற பிள்ளைங்களும், ஆபிரகாமுக்கு 8 பிள்ளைங்க, அந்த ஆபிரகாம் என்னது அந்த 8 பிள்ளைங்களுக்கும் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கும் அவன் ஆபிரகாமுக்கும் அவனுடைய இஸ்மவேலுக்கும் என்ன செய்வார், ஆண்டவர் ஆபிரகாம் வந்து என்ன செய்வார், அந்த நுனித்தோல்னா விருத்த சேனம் பண்ணுவார். அந்த விருத்த சேனம் மாம்சத்தின்படி விருத்த சேனம் பண்ணுறது தான் அப்போ பழைய ஏற்பாட்டில் விருத்த சேனமாக இருந்திருக்கு. அப்போ மாம்சத்தின்படி என்ன செஞ்சிருக்காரு ஆபிரகாம், அவருடைய அவருடைய வேலைக்காரங்க, அவருடைய இருக்கக்கூடிய மற்ற எல்லாருக்கும், அவங்களுடைய வேலை பார்க்குற பிள்ளைங்க, அவருடைய உடன்படிக்கை பிள்ளை, அவங்க பிறந்தவங்க, அவர் தத்தெடுத்த பிள்ளைங்க, அவர்கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் விருத்த சேதனம் நீ பண்ணிடணும் அப்படின்னு ஆண்டவரே என்ன செய்வாங்க, ஆபிரகாம்கிட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆபிரகாம் என்ன செஞ்சிருவார், எல்லாருக்கும் அவங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க, அவர் தத்தெடுத்த பிள்ளைங்க மற்ற எல்லாத்துக்கும் ஆபிரகாம் என்ன செஞ்சிருவாரு, விருத்த சேதனம் பண்ணிடுவாங்க. இதுதான் விருத்த சேதனம். இப்போ விருத்த சேதனம் பண்ணப்படுறதுன்னா பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட விருத்த சேதனம் இதுதான். அப்போ என்ன செய்யணும், அந்த முதல்ல அந்த ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஆண்டருக்குள்ள அந்த உடன்படிக்கை பண்ண எல்லா பிள்ளைங்களுக்கும் என்ன செய்யணும், அந்த ஆண் பிள்ளைங்களுக்கு வந்து என்ன செய்யணும், விருத்த சேதனம் பண்ணணும். அது மாம்சத்தின்படி பண்ணக்கூடிய விருத்த சேதனம். இதுதான் அந்த உடன்படிக்கை. இதுதான் ஆபிரகாம் கர்த்தர் சொன்ன உடன்படிக்கை. இதை எல்லா ஆண் பிள்ளைகளுக்கும் செய்யணும் அப்படிங்கிறது வந்து விருத்த சேதனம். இது பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டது. இப்போ இன்னொரு உங்களுக்கு வசனத்தின்படி நான் உங்களுக்கு இன்னொரு காரியத்தை சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் விருத்தசேனம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஈசாக்கு விருத்தசேனம் பண்ணுவாங்க. ஈசாக்கு அடுத்து யாக்கோபு, யாக்கோபோட பையன் ஈசாக்கு அடுத்து யாக்கோபு, யாக்கோபுக்கு அடுத்து ஏசா, ஏசாவுக்கு அடுத்து யாக்கோபோட பிள்ளைங்க, ஏசாவோட பிள்ளைங்க, இப்படி எல்லாத்துக்கும் விருத்தசேனம் பண்ணிட்டு வருவாங்க. இதுதான் ஆண்டவர் கர்த்தருக்குள்ள அவங்க பண்ண உடன்படிக்கை, அந்த விருத்தசேனம். நாங்களாம் உங்க பிள்ளைங்க, உங்களுடைய அந்த அடையாளம் இருக்கு அப்படிங்கிறத விருத்தசேனம். அடையாளம் இல்லாத பிள்ளைங்களாம் அறுப்புண்டு போவார்கள், அவங்க வந்து என்னுடைய உடன்படிக்கைக்கு விருத்தசேனம் இல்லாத பிள்ளைங்க அப்படின்னு வேதத்துல ஆண்டவரே சொல்லியிருக்காரு ஆபிரகாம்கிட்ட. இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். அதே இதில் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 34:15-16 படிச்சீங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா, அதில் 34 முதல்ல வந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன போட்டிருக்கும்னா, அங்கே வந்து வேற தேசத்துக்கு யாக்கோப் வந்து என்ன செய்வார், அவருடைய 12 பிள்ளைங்களையும் அவரோட மகளையும் கூட்டிகிட்டு என்ன செய்வார், வேற தேசத்துக்கு போவார். அந்த வேற தேசத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த அதிபதி, அந்த ராஜாவாக இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அவரோட அதிபதியுடைய மகன் வந்து என்ன செஞ்சிருவார், யாக்கோபோட மகன் மேலே ஒரு பிரியம் வச்சிருவார், ஆசைப்பட்டுருவார். ஆசைப்பட்டு அவளை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவளை என்ன செய்வார், கல்யாணம் பண்ண ஆசைப்படுவார். அப்போ ஆசைப்படும் போது என்ன செய்வாங்கன்னா, அதுக்குள்ளே அவங்களுக்கும் அவருக்கும் அந்த யாக்கோபோட மகளுக்கும் அந்த அந்த அதிபதியோடைய அந்த என்ன சொல்ற ஒரு அந்தஸ்தாக இருக்கக்கூடிய அதிபதியோட மகனுக்கும் இந்த பொண்ணுக்கும் தொடர்பாயிரும். தொடர்பானதுக்கப்புறம் என்ன செய்வான், நீங்கள் வந்து யாக்கோபிட்ட போய் எனக்கு வந்து பொண்ணு கேளுங்க, அவளை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி போய் பொண்ணு கேட்க போவாங்க. அப்போ பொண்ணு கேட்க போயிருக்கும்போது என்ன செய்வார்னா, யாக்கோபு என்ன சொல்வார்னா, இது வந்து யாக்கோபும் யாக்கோபோட பையங்கன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து விருத்த சேனம் பண்ணப்பட்டவங்க, நீங்கள் விருத்த சேனம் பண்ணாதவங்க, அதனால வந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட சம்மந்தம் கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படி எங்களை போல நாங்கள் எங்கள் ஆண் பிள்ளைங்க எப்படி விருத்த சேனம் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், விருத்த சேனம் பண்ணீங்கன்னா உங்கள்கிட்ட நாங்கள் என்ன செய்கிறோம், பெண்களை நாங்கள் வந்து என்னுடைய தங்கச்சியை கொடுக்கோம் அப்படின்னு யாக்கோபோட பையன் யாக்கோபு எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வாங்க, அந்த அதிபதியோட அதிபதிட்டையும் அதிபதி மகன்டையும் சொல்லுவாங்க. அந்த வேற தேசத்தில் உள்ள அதிபதி மகன்டையும் அந்த அந்த அதிபதிட்டு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க அந்த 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 தேசத்தில் உள்ள அந்த அதிபதி அவரோட ஜனங்கள் எல்லாத்துட்டையுமே சொல்லுவார், இவங்களை போல நம்மளும் என்ன செய்வோம், விருத்த சேனம் பண்ணிக்கிடுவோம். அப்போ அவங்களுடைய பெண் பிள்ளைங்களை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்மளுடைய ஆண் பிள்ளைங்களுக்கு சம்பந்தம் கலந்துக்கலாம், அப்புறம் நம்மளுடைய பெண் பிள்ளைங்களை அவங்களுக்கு சம்பந்தம் கலந்துக்கலாம் அப்படின்னு என்ன செய்வாங்க, அந்த தேசத்தில் உள்ள அதிபதி அவருடைய மகன் அந்த தேசத்தில் உள்ள எல்லாரும் என்ன செய்வாங்க, விருத்த சேனம் பண்ணிக்கிடுவாங்க. விருத்த சேனம் பண்ணதுக்கு அப்புறம் தான் யாக்கோபு தன்னுடைய மகளை என்ன செய்வார், அவங்களுக்கு கொடுப்பார். இதுதான் அந்த விருத்த சேனம் பண்ணப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த விருத்த சேனம் இல்லாமல் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க அந்த உறவு வச்சுக்கிட மாட்டாங்க. அதனால தான் அந்த விருத்த சேனம் இல்லைன உடனே தான் யாக்கோபு அவருடைய மகள் என்ன செய்ய மாட்டேங்காரு, அந்த வேற தேசத்தில் உள்ள அதிபதியோட மகனுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்புறம் அவங்க விருத்த சேனம் பண்ணதை பண்ணீங்கன்னா நாங்கள் கொடுக்கமாங்க. அப்போ இதுதான் விருத்த சேனம். அப்போ விருத்த சேனம் இல்லாத இடத்துல அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, சம்பந்தம் கலந்து கொள்ள மாட்டாங்க. விருத்த சேனம் இல்லாத இடத்துல அவங்க தொடர்பு வச்சுக்கிட மாட்டாங்க. இதுதான் மாம்சத்தின்படி, அதாவது மாம்சம்னா தன்னோட சரீரத்தின்படி விருத்த சேனம் பண்ணப்பட்டது தான் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டது. சரியா? இப்போதைக்கு உங்களுக்கு இந்த வீடியோவில் பழைய ஏற்பாட்டில் உள்ள விருத்த சேனம் என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்னும் இது அதுக்கப்புறம் புதிய ஏற்பாட்டில் படி நம்ம இப்போ அந்த கிருபையின் காலத்தில், அதை இயேசு கிறிஸ்து வந்து நமக்காண்டி அடிபட்டு ரத்த சிந்தினதுக்கப்புறம் நமக்கு என்ன விருத்த சேனம் சொல்லப்பட்டிருக்குங்கிறத அடுத்த இல்லைன்னா அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். கர்த்தர் தாமே இந்த பழைய ஏற்பாட்டில் உள்ள விருத்த சேனத்தை பற்றி உங்களோட பேசியிருப்பாங்க நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள்.